Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்டு என் ரூமில் வந்துட்டு நல்லா ஃபுட்டு செஞ்சு வச்சுருக்கிறான், சாப்பாடு. ஸோ அது என்ன சாப்பாடு, வெளிநாட்டில் நாங்கள் எப்படி சமைச்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ நான் எங்கே போயிட்டு வரேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ தொழுதுட்டு தான் வரேன், வெள்ளிக்கிழமை இல்லை அதனால். ஸோ தொழுவும் போதுட்டு அங்கே பள்ளியில் வந்து தண்ணி கொடுப்பாங்க, அந்த தண்ணியை நாங்கள் எடுத்துக்கிட்டு தான் வருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா பள்ளியிலையும் இந்த மாதிரி தொழுவ டயத்தில் இல்லை தொழுவ போகிற டயத்தில் வந்து அவ்வளோ வச்சுருப்பாங்க. ஸோ அந்த டயத்தில் நமக்கு தேவைன்னா 1 2 எடுத்துக்கிட்டு அட வரலாம். நமக்கு தேவைன்னா 1 2 எடுத்துக்கிட்டு வரலாம். ஸோ நான் 2 எடுத்திருக்கேன், என் ஃப்ரெண்டு ஒரு 2 எடுத்துருக்கிறான். ஸோ இது மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிருவோம். ஸோ டியூட்டி டயத்தில் காரில் எங்கேயாச்சும் போனோன்னா அந்த டயத்தில் எங்களுக்கு தண்ணி யூஸ் ஆகும். அப்போம்போது காரில் தண்ணி எடுத்து போட்டுக்கிட்டு நாங்கள் அதோட போவோம். இப்போ வாங்க, ரூமில் என்ன செஞ்சு வச்சுருக்காங்கன்னு தெரியல. இப்போ அப்படியே பொறுமையாக நடந்து வரோம். இங்கே பார்த்தீங்கன்னா சரியான வெயிலுங்க. இன்னும் வெயில் முடிகிறதுக்குன்னு ஒரு 15 நாள் தான் இருக்குது. இந்த 15 நாள் சரியான வெயில் அடிக்குது. குளிர் வரப்போகுது வேறு, ஓகேங்களா? குளிர் வந்தோன்னா அதையும் தாங்க முடியாதுங்க, செம்ம இதாக இருக்கும். இப்போ வாங்க, பார்த்தீங்களா சவுதி அரேபியாலலாம் இப்படி தான் இருக்கும் பில்டிங்லாம். சூப்பராக எங்கே பார்த்தாலும் பில்டிங் பில்டிங்காக இருக்குதா, காராக இருக்குதா? நம்ம ஊரில் பாருங்கள் வெறும் பைக்காக நிற்கும் அது மாதிரி. சரி வாங்க, இப்போ ரூமுக்கு போகிறோம். ரூமில் போயிட்டு என்ன இருக்குன்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ சாப்பிடும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன், பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வாங்க கைஸ், இந்த பாருங்கள் நம்ம கூட்டாளி போகிறாப்புல. இதான் நம்ம ஏரியா. நேராக ரூமுக்கு போகிறோம். ரூமில் போயிட்டு என்ன சாப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் நான் தூங்கிட்டு இருந்தேன், சரியான தூக்கம். அந்த டயத்தில் அவர் தான் சமைச்சிக்கிட்டு இருந்தாப்புல. ஸோ வாங்க, ரூம் வந்துருச்சு பக்கத்தில், உங்களுக்கு போயிட்டு காமிக்கிறேன். ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ வாங்க உங்களுக்கு சாப்பாடு காமிக்கிறோம். இதான் ரூமு, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள் என்ன சமைச்சிருக்கேன்னு. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இதெல்லாம் மேடம் நேற்று கொடுத்தாங்க. பனானா, அப்புறம் இது வந்து கீப்பழம் சொல்லுவாங்களா அது. அதுக்கப்புறமாட்டு உங்களுக்கு இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த பேரிச்சம்பழம் வந்து சூப்பராக இருக்குங்க. அப்புறம் பாருங்கள் இந்த அத்திப்பழம். ஸோ இதெல்லாம் வந்து நேற்று மேடம் கொடுத்தாங்க. அடுத்து இது என்ன பழம் தெரியுமா? இது ஒரு ஆப்பிள் மாதிரியே இருக்கும். இருங்க வரேன். இந்த பாருங்க, இது நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும் பழம். நாங்கள் நேற்றே பாதி தின்னுட்டோம். அதுக்கப்புறம் இதில் பாருங்கள் பேரிச்சம்பழம் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு அந்த பேர் என்னது மறந்து போச்சுங்க. சரி அதை விடுங்க. அப்புறம் இதெல்லாம் பேரிச்சம்பழம் தான். ஸோ நம்ம வீட்டில் பேரிச்சம்பழம் வந்துக்கிட்டே இருக்கும். எங்களால் திங்கிற அளவுக்கு திங்கிறோம். ஊருக்கு தான் போட்டு விடுவோன்னு பார்க்குறோம், ஆனால் முடியலை.
இதுதான் போட்டு விடுவோன்னு பார்க்குறேன், எங்களால் போட்டு விட முடியல. இப்போ வாங்க, இதான் சமையல் இருக்குது. ஸோ என்ன சமைச்சு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். இதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒயிட் ரைஸ். ஓ, ஒயிட் ரைஸ் இப்போ தான் வடிச்சிட்டு வச்சுருக்காப்புல. அதுக்கப்புறம் இதுதான் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்களா? வாவ், நல்லா மணக்குதுங்க, சூப்பராக இருக்குங்க சிக்கனுங்க. அப்படியே என் ஃப்ரெண்டு செஞ்சு வச்சுருக்கான், வேறு லெவலில் தான் இருக்கும் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடிக்கே நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணிவிடுவோம், ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ நம்மளோட எலக்ட்ரிக் அடுப்பை பற்ற வச்சு விட்டோன்னா லைட்டாக சூடாகும். அப்புறம் இப்போ இது சூடாகினதுக்கப்புறமாட்டி நான் உங்களுக்கு சாப்பிட்றத காமிக்கிறேன். ஸோ எவ்வளோ டேஸ்ட்டில் இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன், என் ஃப்ரெண்டு சமைச்சது. ஓகேங்களா? எவ்வளோ டேஸ்ட்டில் இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த பாருங்கள். ஆனால் இங்கே வந்துட்டு வெயில் அடிக்குது. நேற்று சரியான வெயிலுங்க. பார்த்தீங்கன்னா ஏசி ஓடுது, அந்த கூலிங்கே வந்துட்டு எப்படி சொல்கிறது, ரூம் ஃபுல்லாக ஹீட் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு இதாக இருந்துச்சுங்க, சரியான ஹீட்டு. இப்போ நம்ம கதவை லாக் பண்ண வேலை வேற போச்சுங்க. கதவை லாக் பண்ணலாம்னா அவ்வளோதாங்க. என்னங்கன்னா ஹீட்டு உள்ளே வந்துடும். ஹீட்டு உள்ளே வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ரூமுக்குள்ளேயே இருக்க முடியாது, ரொம்ப இதாகிடும். பார்த்துக்கோங்க. எங்க ஹீட் ஆகுதான்னு செக் பண்ணுவோம். என்னங்க ஹீட் ஆகவே இல்லை. சரி ஆகட்டும், ஒரு 10 நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். டைமிங்கை போட்டாலும் நமக்கு சென்சார் கத்தும். இல்லை இல்லை பார்த்துக்குவோம். ஆனால் கொதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். பாருங்க, வாவ், நல்லா ஆவி பறக்குதுங்க, சூப்பருங்க. இப்போ வந்துட்டு நம்ம சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணுறோம். ஓகேங்களா? அதனால் ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாருங்க, தாம்பூலம்லாம் எடுத்து வச்சாச்சு. இதில் உட்காந்து நாங்கள் சாப்பிட பார்க்குறோம். வாங்க காய், சாப்பிட உட்காந்தாச்சு. இந்த பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ ஃப்ரெண்டு ஏன் காமிக்க மாட்டேங்கிறேன்னா அவருக்கு வீடியோ ப்ரைவசியாக இருக்கிறது தான் பிடிக்குமா. ஸோ அவருக்கு விருப்பம் இல்லாததை எடுக்கக்கூடாதுல்ல, அதனால் எடுக்க மாட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் அதனால் நானே எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? போங்க, சாப்பாடை எடுத்து நான் தான் வைக்கணும். ஸோ எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அன்பு கொஞ்சம் வீடியோ எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பிஸினா விட்டுருங்க, இல்லைன்னா நீங்கள் போயிட்டு ஓகேங்க. பாருங்கள், நான் எடுத்து வச்சுக்கிறேன். ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாஸ்மதி ரைஸ் தாங்க சாப்பிடுவோம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த கர்நாடகா பொன்னி, அந்த பொன்னி அப்படி இப்படின்னு சாப்பிடுவோம், கல்சரு. ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடணும். நிறைய சாப்பிட்டோன்னா கண் வச்சிருவீங்க. அதனால் நான் சாப்பிட்ற அளவுக்கு ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். ரொம்ப பிடிக்குங்க சிக்கன், அதுவும் பிரியாணினா ரொம்ப ஸ்பெஷல். அடுத்த வாரம் பிரியாணி போடுவோம். ஓகேங்களா? ஓ வந்துட்டு கறியாக எடுத்து வைக்கிறோம். நல்லா பெரிய பெரிய கறியாக. என்ன எலும்பு, முதுகெலும்போ எங்க ஒரு லெக் பீஸு ரைஸ் ஒரு 3 துண்டுங்க அரைக்குன்னு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் கொஞ்சம் தேவையான உருளைக்கிழங்கு எடுத்து வைக்கிறோம். இப்போ ஆனதை எடுத்து ஊற்றுறோம். எவ்வளோ டேஸ்ட் இருக்குங்கிறத உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். ஊறுகாய் இருக்குது, ஊறுகாவும் கொஞ்சம் எடுத்துக்கிறோமா அப்படியே.
இந்த பாருங்கள், ஒயிட் ரைஸு. ஏன் இன்றைக்கி ஒயிட் ரைஸ்னால் எப்போ பார்த்தாலும் நாங்கள் பிரியாணி இது மாதிரி செய்கிறோமா, ஸோ அதனால் ஒயிட் ரைஸ் போட்டோம். இது பாருங்கள் உருளைக்கிழங்கு, சிக்கன்லாம் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. அங்கே பாருங்கள் லெக் பீஸே எந்த அளவுக்கு உடஞ்சி போயிருக்கு அப்படின்ட்டு. இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாய், என் ஃப்ரெண்டு ஊர்லேருந்து கொண்டு வந்தான். ஸோ அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதை சாப்பிட்டுட்டு எப்படி சாப்பிடணும்னு கேட்டோன்னா இந்த மாதிரி கறியெல்லாம் எடுத்து வச்சுக்கிறணும். ஓகேங்களா? அப்படி எடுத்து வச்சுட்டு நல்லா பரட்டிக்கிட்டு, ஸோ இந்த ஆணத்தோட நிறையா இருக்கணும் கிரேவி. அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே வாயில் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள்.
கைஸ், இந்த பாருங்க, செம்ம டேஸ்ட்டுங்க, நல்லா உரைக்குது. ஏன்னா மானமே அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக மணக்குதுங்க. பாருங்க, கறியை பிக்க முடியல. சுடுதுங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. சும்மா அப்படி தான் இருக்குது, சுட சுட சாப்பிட. ஓகே எஸ், இது மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.